ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி மொச்சப்பயிர் கூட்டு செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. நான் நைட்டே வந்து பருப்பு வந்து ஒரு 150 மொச்சப்பருப்பு ஊற வச்சு காலையில் இப்போ ஒரு நான் 5 விசில் விட்டு எடுத்துட்டேன். வெந்துருச்சு. இப்போ இதை எப்படி கூட்டு செய்யலான்னு பார்ப்போம். தேவையான பொருள் பார்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று அரிஞ்சிக்கிட்டேன். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக ஆயில் ஊற்றி கடுகு போட்டுடலாம். சீரகம், பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயம் கண்டிப்பாக போடணும். மொச்சப்பயிர் வந்து வாயு, அதனால் வந்து கண்டிப்பாக வந்து பெருங்காயம் போடணும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு கண்டிப்பாக போடணுங்க. இது வந்து நான் வந்து ஒரு எறா தொக்கு ஸ்டைலில் செய்ய போகிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மூட்டு வலி இருக்கிறவங்க சாப்பிட பயப்படுவாங்கங்க. அதனால தான் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெருங்காயம் இதெல்லாம் போடுறேன். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து சாப்பிட்ணுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. தக்காளியை வந்து நல்லா வந்து ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம் மிக்சியில். தக்காளி நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சாச்சு. இப்போ அந்த எண்ணெயிலேயே வந்து இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும். எண்ணெயிலே போட்டுடலாம். குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், 2, 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுங்க. இதையும் எண்ணெயிலேயே வதக்கிடுங்க. அடுத்து தக்காளி பியூரி இதை ஊற்றிடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். ஒரு டீஸ்பூன் அளவு போடுறோம் உப்பு.
அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுருங்க. நல்லா பச்சை வாசனை போட்டோம். நல்லா வந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இப்போ வந்து மொச்சப்பயிறு எடுத்து போட்டுடலாம். இந்த மொச்சப்பயிரில் பார்த்தீங்கன்னா ஏராளமான சத்துக்கள் இருக்குங்க. யாருமே வந்து எல்லா பயிர் வகைகளும் சாப்பிடுவாங்க, மொச்சப்பயிர் சாப்பிட்றதுக்கு மட்டும் ரொம்ப பயப்படுவாங்க, இது வாயுன்றதுனால. ஆனால் இதில் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அந்த காலத்துலலாம் வந்து கம்பல்சரி வாரத்தில் ஒரு நாள் வந்து நல்லா வந்து மொச்சப்பயிர் கருவாட்டு குழம்பு வைப்பாங்க, கூட்டு செய்வாங்க. மொச்சப்பயிறு அன்றாட உணவில் அதிகமாக சேர்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா இப்போல்லாம் வந்து யாருமே சேர்த்துக்கிறது கிடையாது. அதனால தான் அப்பாங்க அப்போல்லாம் வந்து நம்ம கூட பிறந்தவங்கலாம் பார்த்திங்கன்னா 8 பேர் 10 பேர் அப்படின்னு சொல்லிட்டு டஜன் கணக்கில் வந்து குழந்தை பாக்கியம் இருந்துச்சு, குழந்தை பெற்றாங்க. இன்னும் அதுக்கு காரணம் வந்து மொச்சப்பயிர் தான். மொச்சப்பயிர் வந்து ரொம்ப வந்து நல்லது, குழந்தை பாக்கியம் அதிகமாக கிடைக்கும், உயிர் சத்து அதிகமாக பெருகும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது அதிகமாக சாப்பிடும்போது மொச்சப்பயிரெலாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப வீரியம் அதிகமாக இருக்கும் உடம்புல, உயிர் சத்து அதிகமாக கிடைக்கும். இது எடுத்து போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா இந்த மாதிரி கொல கொலன்னு இருந்ததுன்னா சூப்பராக இருக்குங்க. ரசம் வச்சுட்டு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அமக்கலமாக இருக்கும். நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள் போட்டுடலாம். கொத்தமல்லி ரொம்ப நல்லது டைஜஷனுக்கு. கொஞ்சம் வந்து கொல கொலப்பாகவே இறக்கிடலாம், சூப்பராக இருக்கும். பாருங்க, எறா தொக்கு மாதிரி இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கும் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து மொச்சப்பயிர் வந்து பொட்டலம் கட்டி இன்றைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க, வாங்கி சாப்பிட்றாங்க. நீங்கள் கேள்விப்பட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இதோட மகத்துவம் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.